சோளிங்கர் மலையில் யோக நிலையில் அமர்ந்திருக்கும் நரசிம்ம பெருமாள் 11 மாதங்கள் யோக நிலையிலும் கார்த்திகை ஒரு மாதம் மட்டும் கண் திறந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். நரசிம்ம பெருமாள் பல்வேறு தலங்களில் பல்வேறு வடிவங்களில் கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறார். அவற்றுள் முக்கியமான தலம் சோளிங்கர். ஒரு நாழிகை நேரம் இந்த தலத்தில் தங்கியிருந்தாலே வீடுபேறு வழங்கும் புண்ணிய தலம். அதனால்தான் கடிகாசலம் என்று பெயர் பெற்றது. இந்த திருத்தலத்திற்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கிறார்கள். இந்த கடிகாசல மலையை தரிசித்தாலே பேய், பிசாசு, பில்லி சூனியம் போன்றவை அண்டாது என்பது ஐதீகம். ஒரு ஆண்டில் 11 மாதங்கள் இந்த தலத்தில் யோக நிலையில் கண்மூடி அமர்ந்திருக்கும் இந்த நரசிம்ம பெருமாள் கார்த்திகை மாதம் மட்டும் கண் திறந்து பார்ப்பதாக ஐதீகம். ஆகவே இந்த தலத்தில் கார்த்திகை மாதம் முழுவதும் திருவிழா கொண்டாடப்படுகிறது.